அன்பு நேர்களே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் ஜென்ரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு ரேடியோவின் தமிழ் எஃப்எம். சினி செய்திகள், சினிமா செய்திகள். இன்று லைவ். எங்கப்பா சங்கி கிடையாது, ஐஸ்வர்யா ராய் ரஜினிகாந்த் அதிரடி. சென்னை ஐஸ்வர்யா ராய் ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் விக்ராந்தன் நடிப்பில் உருவாகியுள்ள லால் சலாம் திரைப்படத்தில் எக்ஸலண்ட் கேமியோ ரோலில் நடிக்கிறார் ரஜினிகாந்த் நடித்துள்ளார். மேலும் கிரிக்கெட் ஜாம்பவான் கபில் தேவ் உள்ளிட்ட பிரபலங்கள் நடித்துள்ள லால் சலாம் திரைப்படம் வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியாகிறது. அதன் இசை வெளியீட்டு விழா சென்னையில் இன்று கோலாகலமாக லியோ முத்து இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்று வருகிறது. கருப்பு சட்டையின் கம்பீரமாக நடிகர் ரஜினிகாந்த் லைகா நிறுவனர் சுபாஷ்கரன் அருகே அமர்ந்துள்ளார். ஐஸ்வர்யா ராய் ரஜினிகாந்த், ஏ ஆர் ரஹ்மான், விஷ்ணு விஷால், விக்ராந்தன், லதா ரஜினிகாந்த், கே எஸ் ரவிக்குமார் உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். லால் சலாம் இசை வெளியீட்டு விழா குறித்து அப்டேட்கள் இங்கே காண இணைந்திருங்கள். நன்றி.